Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year 2018. I wish you once again happy and prosperous New Year 2018. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines TV எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year 2018. Happy new year 2018 Kumbha Rasi friends. So கும்பராசி வந்து இந்த 2018 எவ்வளோ பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்கா டீட்டெயிலாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கும்ப ராசிக்கு தான் இந்த 2018 இயர் உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான, ஒரு ஹாப்பியான ஒரு இயர்னா அது கும்பராசிக்கு தான். என்ன காரணம் அப்படின்னா எல்லா பிளானட்ஸும் ரொம்ப பாசிட்டிவாக, ஃபேவரபுளாக, எக்ஸ்ட்ராடினரியான பொசிஷனில் பிளேஸ் ஆயிருக்கு. அதை நான் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். கும்பராசிக்கு, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக நிறைய கடன் பிரச்சனை, தொல்லைகள், மணி பிளாக்கேஜ், மேரேஜ் நடக்காத பிரச்சனை, health issues, debts, court case, அவமானங்கள், unwanted struggles, hurdles and struggles, facing more problems எல்லாம் விலகி இந்த 2018 பயங்கர ஹாப்பியாக, உற்சாகமாக, கான்ஃபிடென்ட்டாக நல்ல பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாமே இந்த கும்பராசிக்கு தான் இருக்குது. இப்போ அதை பற்றின விரிவான பலனாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் சனி கிரகம், த சாட்டன் ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட்டில் பிளேஸ் ஆகிறாரு. ஸோ ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட்டில் பிளேஸ் ஆகும்போது சாட்டன் வந்து ஸ்லோ மூவிங் பிளானட். 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு நகர்வார். அப்படி நகர்ற இந்த பிளானட்டோட இந்த எனர்ஜி இந்த 11th ஹவுஸில் பிளேஸ் ஆகும்போது உங்களுக்கு பணத்தை மூட்டை மூட்டையாக வாரி வழங்கும். ஸோ பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு இது ஒரு lucky and super good year நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஏன்னா பணத்தை வந்து வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து யாருக்கு அதிகமாக ஏற்படுத்தும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு. So multi business ideas, multi business யோகம், big contracts, big deals, big turn over, இதெல்லாம் பண்ணுற ஒரு அதிர்ஷ்டம் கும்பராசிக்கு 2018. ஸோ இது சாட்டனுடைய ஒரு பிளேஸ்மெண்ட் மட்டும்தான். பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் அதர் சைட்.
9th house placement of Jupiter, house of luck. ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே தப்பிச்சு போனாலும் இல்லை எங்கே போனாலும் அதில் வந்து ஜெயிக்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய ஒரு லக் வந்து இந்த ஜூபிட்டரோட பிளேஸ்மெண்ட். ஸோ 2018 வந்து ஜூபிட்டரோட இந்த பிளேஸ்மெண்ட் 9th ஹவுஸில் ரொம்ப லக் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். வாலண்டியராக மணி ஃப்ளோ, எக்கச்சக்கமான மணி ஃப்ளோ கொடுக்கும். பிளாக் பண்ண மணி வெளியில் வந்து கொடுக்கும். லோன் இருந்தால் லோன்லாம் சால்வ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து கடன் தொல்லையிலேருந்து ஒன் ஷாட்டில் நீங்கள் முடிக்கிற மாதிரியான ஒரு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சொத்துக்கள் நிறைய சேரும், அதிகமான சொத்துக்கள் வாங்க வைக்கும். நிறைய கார் வசதி வாய்ப்பு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பூர்த்தி அடையும். உங்களுடைய ராசி கும்பமாக இருந்து உங்கள் லக்னமும் கும்பமாக இருந்தால் 100% இந்த பலன் பொருந்தும். உங்கள் தசா புத்தியும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. இந்த தசா புத்தியும் உங்களுக்கு வந்து ஒருவேளை சனி தசையாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பயங்கர லக் தான். அதே மாதிரி பார்க்கும்போது ராகு அண்ட் கேது, இந்த ராகு அண்ட் கேதுவும் விலகுது. ஸோ விலகி உங்களுக்கு வந்து 6 and 12 இருக்கிறது negatives, blocks, obstacles, struggles, troublings இது எல்லாமே உங்களுக்கு வந்து விலகி போயிடும். ஸோ ஓவராலாக இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக. ஒரு மேரேஜ் எடுத்தீங்கன்னா உடனே மேரேஜ் நடக்கும். இது வரைக்கும் வரன் பார்த்து செட்டாலாம் உடனே வரன் நடக்கும். குழந்தை பிறக்காம இருந்தவங்களுக்கு குழந்தை உடனே பிறக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்க நினச்சின்னா உடனே தொழில் ஆரம்பிக்க வைக்கும். அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். அந்த தொழிலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வேகமாக நகரும். நல்ல வியாபாரம் விருத்தியாகும். உங்களோட மைண்ட் முதல்ல கிளாரிட்டி கிடைக்கும். உங்கள் மைண்டில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இனம் புரியாத ஒரு உற்சாகம் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாமல் நிறைய பிளெஸிங்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல பலன் இந்த கும்பத்துக்கு இருக்குது. ஒருவேளை உங்கள் லக்னாவும் நீங்கள் செக் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதுவும் சேமாக இருந்தால் அந்த பலன் 100% கிடைக்கும். ஒரு லக்னா சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா இதில் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கலாம். அது உங்களோட பர்த் சார்ட் நீங்கள் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். கும்பராசிக்கு இன்னும் நான் நிறைய நல்ல பலன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, பேரண்ட்ஸ் சைடில், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சைடில், ரிலேஷன்ஷிப் சைடில், நெய்பர்ஸ் சைடில் உங்களோட கான்டாக்ட்ஸ் மூலிமா எல்லா ஃபேவர்ஸும் நடக்க ஆரம்பிக்கும். ஃபாரின் ட்ராவல், ஃபாரின் கான்டாக்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு வந்து income, business, growth in career, growth in power and position. உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர், யாராவது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், ஷிஃப்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் அண்ட் ஷிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழலில் வந்து அமையும். அதே மாதிரி கௌரவ பதவிகள் ரொம்ப ஹானரபுளாக உங்களுக்கு வந்து ஹானர் பண்ணுற மாதிரி கௌரவ பதவிகள், ஐடென்டிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். எஜுகேஷனில் இருந்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து higher education, post graduation education, foreign travel education இதெல்லாமே உங்களுக்கு வந்து த்ரூ. விசாக்காக பிரச்சனையில் இருந்தீங்கன்னா அந்த விசா உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும். அதே மாதிரி உங்கள் மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான நிறைய பரிசு பொருட்கள் உங்களை தேடி வரும், கிஃப்ட்ஸ், ப்ரெசன்டேஷன்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவுகளுடைய இணைப்பு, பிரிஞ்சு யாராவது இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆர் லவ்வர்ஸ் இந்த மாதிரி யாராவது பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அவங்களாம் ஒன்று சேர்ற ஒரு காலமாக இந்த கும்பராசிக்கு கன்வெர்ட் ஆகும்.
ஸோ ஓவராலாக எல்லா பலன்லையுமே இந்த கும்பத்துக்கு நம்ம நிறைய பாசிட்டிவாக, குட் லக்காக, க்ரோத்தாக, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான, ரொம்ப உங்களுடைய எய்ம் அண்ட் ஆம்பிஷன் நிறைவேறக்கூடிய ஒரு வருஷமாக நம்ம பார்க்க முடியுது. Very very happy new year 2018. Dear friends, so 2018 நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசா புக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.